Hello friends, welcome to my channel Mithu Fashion. உங்கள் எல்லாருக்கும் இன்றைக்கி கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். Wish a happy Christmas.
Happy Christmas.
இன்றைக்கி இந்த ரோஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணேன்னா அதுக்கு கீழே கண்டிப்பாக இந்த ரோஸை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரோஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகு, அவ்வளோ அழகு, பார்த்துட்டே இருக்கலாம். நம்ம கார்டனில் எப்பயுமே பூ பூத்துட்டே இருக்கும். அப்படி ஒரு ரோஸ் தாங்க. இதோடைய பேர் வந்து Morjorie fairனு சொல்லுவாங்க. என்னுடைய ரோஸ் கலெக்ஷன் போட்டிருந்தபோது அதில் நிறைய பேர் கீழே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த ரோஸை பற்றி எங்களுக்கு தனியாக வீடியோ கொடுங்கன்னு சொல்லிட்டு. நான் உங்களுக்கு இப்போ ஒரு கமெண்ட் தான் காட்டுறேன். எக்கச்சக்கமான பேர் என்கிட்ட கேட்டுகிட்டே இருப்பாங்க. அதுக்காகவே அவங்க எல்லாருக்காகவும் இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். ரொம்ப ஈஸியாக வளர்க்கக்கூடிய ஒரு ரோஸ் தாங்க. நான் நர்சரியில் போயிட்டு வாங்கும்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த ரோஸை யாருமே வாங்காமல் டச் பண்ணாமல் ஓரமாக இருந்தது. எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சி போய் வாங்கிட்டு வந்து வளர்த்த இந்த ரோஸ் தாங்க. அவ்வளோ அழகு. அதோடைய மொட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சீரியல் லைட் போடுவோம் இல்லையா, குட்டி குட்டியாக லைட், அந்த லைட்டு மாதிரியே இருக்கும். பூக்கள் விரிஞ்சதுக்கப்புறம் அதிலே ஒரு டிசைனில் லைட்லாம் இருக்கும் பாருங்கள், அது மாதிரி இருக்கும். இதோடைய கலர் எக்ஸாக்டாக சொல்ல போனால் பீட்ரூட் கலர் இருக்கு இல்லையா, அந்த கலர்லேயே இருக்கும். அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். இலைங்களும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். நர்சரியில் ஈஸியாகவே கிடைக்கிது. நான் இந்த ரோஸை தேர்ட்டி ருபீஸ்க்கு தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ரொம்ப ஒரு சின்ன செடியாக தான் இருந்தது. கிராஃப்டட் வெரைட்டி தான் கொடுத்தாங்க, ஓன் ரூட் கிடையாது. என்னுடைய கார்டனில் இந்த ரோஸ் எப்பயுமே பூ இருந்துகிட்டே இருக்கும். ஒரு பூ பூத்த முடிஞ்ச உடனே அடுத்த கிளையிலேருந்து சீக்கிரமே பூக்கள் வந்துகிட்டே இருக்கும், பூத்துட்டே இருக்குது. இதில் வாசனைன்னு பார்த்தீங்கன்னா எதுவும் அந்த அளவுக்குலாம் கிடையாது. பூக்கள் பூத்ததுக்கும் பொழுது ஒரு கலராகவும், கொஞ்சம் பழசான பொழுது இன்னொரு கலர் மாறிட்டே இருக்கும். ரொம்ப லைட் கலராகவும். இந்த ரோஸ் நான் வளர்க்குறதுக்கு என்ன விதமான மண்கலவை கொடுத்துருக்கேன், உரங்கள் என்னென்ன ரெஃபர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நான் என்னுடைய ஆல்ரெடி மண்கலவை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். எல்லா வீடியோலையும் சொல்கிற ஒரே மண்கலவை பார்த்திங்கன்னா கொக்கோபீட் வந்து நாற்பது பர்சன்டேஜ் எடுத்துக்குவேன், மண்புழு உரம் நாற்பது பர்சன்டேஜ், செம்மண் இருபது பர்சன்டேஜ், இந்த மெத்தடில் தான் எடுத்துக்குவேன். ஆனால் நான் மண்புழு உரம் இருபது பர்சன்டேஜ் எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக தொழு உரம் எடுத்துப்பேங்க. ஆட்டு மாட்டு சாண எரு ரோஸ் செடிங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு உரம்னே சொல்லலாம். ரோஸ் வந்து ஒரு ஃபுட் லவர். இந்த ரோஸை நீங்கள் ஈஸியாக வளர்க்கலாம். செடி வைக்கும் பொழுதே நான் கொடுத்துட்ற உரங்கள் போதுமானது அளவாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி தான் உரம் கொடுப்பேன். பூ வந்து ரெகுலராக பூத்துட்டே இருக்கும். இதோட இலைங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டு ஷேப்பாக இருக்கும். ரோஸோட இலைங்களோட ரொம்ப ஒத்து போகும்னு சொல்ல முடியாது. இலைங்களை வச்சும் அதை கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளோ அழகாக இருக்கும். பூக்கள் பார்த்திங்கன்னா சுற்றி பீட்ரூட் கலரில் இருக்க அந்த பிங்க்குன்னு சொல்ல முடியாது, ரெட்டுன்னு அந்த காம்பினேஷனில் இருக்கும். உள்ளே பாருங்கள் ஒயிட் கலர் இருக்கும். அதில் அந்த எல்லோ கலர் மகரந்தம் ரொம்ப அழகாக இருக்கும். மூணு கலரும் சேர்ந்து வரும்பொழுது யாருக்கு தான் பிடிக்காது. பிங்க் கலர் ரொம்பவே இஷ்டமாக இருக்குங்க. கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணுங்கள். இது ரொம்ப நீங்கள் இடம் கொடுக்கணும்லாம் இல்லை. இது வந்து ஒரு ஷ்ரப் ரோஸ் வெரைட்டி தான்.
புஷியாக வளருமே தவிர ரொம்ப ஹைட்டாலாம் போகாது. ரொம்ப சின்ன செடியாலே நிறைய பூக்கள் பூத்துட்டே இருக்கும். என்னுடைய கார்டனில் ரோஸ் வச்சு பொழுதே நான் உரம் கொடுத்துட்றேன் இல்லையா, அதுக்கடுத்து பதினஞ்சு நாளுக்கு ஒரு வாட்டி என்கிட்ட இருக்கிற வீட்டில் இருக்கக்கூடிய உரங்கள் தாங்க நான் கொடுப்பேன். நான் எப்பயுமே கெமிக்கல் எதுவுமே ரெஃபர் பண்ணவும் மாட்டேன், நானும் யூஸ் பண்ணவும் மாட்டேன். நம்ம செடி வந்து மண்ணில் வைக்கும் பொழுது தொழு உரம் எல்லாம் சேர்ந்து அடி உரமாக கொடுத்துறது மட்டும் இல்லாமல் ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டியோ ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டியோ தொழு உரத்தை கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு எல்லா செடியிலையும் போட்டு விடுங்க. முக்கியமாக ரோஸ் செடிகள் போட்டு விடுங்க. ரோஸ் செடிக்கு ரொம்ப சத்து அதிகமாக தேவை. ரோஸ் வந்து காய்க்கணும் எதுவும்லாம் கிடையாது, பூக்கள் நிறைய பூக்கணும், அதுக்கு எனர்ஜி அதிகமாக தேவை. ஏன்னா ரோஸ் செடி நமக்கே பிடிக்கும்போது பூச்சிங்களுக்கு ஏன் பிடிக்காது, அந்த அளவுக்கு பூச்சி தாக்குதலும் வரும். ரொம்ப முக்கியமான பூச்சி தாக்குதல்னா த்ரிப்ஸு, ஏஃபிட்ஸும் வரும், மாவு பூச்சி சம்டைம்ஸில் வரும். நீங்கள் பக்கத்தில் வெண்டைக்காய் செடியோ எதனா வச்சிங்கன்னா அதில் வந்து சீக்கிரமே பரவ ஆரம்பிக்கும். என்னுடைய மண்கலவில் இந்த வாட்டி உயிர் உரங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். அதோடைய வளர்ச்சி நல்லாவே இருந்தது. நீங்களும் மண்கலவை ப்ரிப்பேர் பண்ணும்போது உயிர் உரங்கள் எதுவாக இருந்தாலும் உங்ககிட்ட கிடைக்கக்கூடியதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே மாற்றம் தெரியும் செடிங்கள்கிட்ட. இந்த ரோஸ் செடி ஒரு நாலு அடியிலேருந்து அஞ்சு அடி தாங்க வளருது, அதுக்கு மேலே வளரல. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பாட் சூஸ் பண்ணி கொடுத்தாலே போதும். தொட்டியில் பிளாஸ்டிக் தொட்டியோ மண் தொட்டியோ எதனா வைக்கிறீங்கன்னா டுவெல் இன்ட்டு டுவெல்லே ஓகே. க்ரோ பேக் வச்சாலும் சேம் அதே, ரொம்ப ஹைட்லாம் இருக்கிற மாதிரி வேண்டாம். நீங்கள் ஒன்றுக்கு ஒன்று இருந்தாலே போதும். ரோஸ் செடியிலையும் இது வந்து வேர் அந்தளவுக்கு போகும். அதே மாதிரி மேலே வந்து ரொம்ப ஹைட்டாக போகிறதில்ல, புஷியாக வளர்ந்து தான் அடர்த்தியாக வளருமா தவிர ரொம்ப ஹைட்டாலாம் போகாது. நான் எப்போவுமே ரெஃபர் பண்ணுற உரம் ஃபஸ்ட்டு இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தொழு உரம். அடுத்தபடியாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வாழைப்பழத்தோலுங்கள். வாழைப்பழத்தோல் நீங்கள் எவ்வளோ கார்டனில் யூஸ் பண்ணுறீங்களோ, எந்த விதமான மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணாலும் ஓகே. காய வச்சு கொடுத்தாலும் சரி, இல்லை நீங்கள் தண்ணியில் ஊற வச்சு கொதிக்க வச்சு அதை கொடுத்தாலும், நீங்கள் ஒரு மூணு நாளைக்கு ஊற வச்சு கொடுத்தாலும், எந்த விதமான மெத்தடில் கொடுத்தாலும் வாழைப்பழத்தோலில் இருக்க சத்து வேறு எதுலேயுமே வராது. அவ்வளோ ரொம்ப மிகுந்த சத்து இருக்குது. இது கூட நீங்கள் கொஞ்சமாக முட்டை ஓடுகளும் வேப்ப இலைகள் ஏதாவது இருந்தால் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இந்த மெத்தட்லேயும் கொடுப்பேன். அதே மாதிரி வாழைப்பழத்தோலில் டைரெக்டாக அரைச்சும் பேஸ்ட் பண்ணி செடிங்களுக்கு தண்ணியோடு மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவேன். பூச்சி தாக்குதல்லாம் ரொம்ப ஹெவியாக இந்த செடியில் வந்ததில்லை. வரத்துக்கு முன்னாடியே நான் நீம் ஆயிலோ என்கிட்ட இருக்கிற புளிச்ச மோரோ ஏதாவது ஒன்று ஸ்ப்ரே பண்ணி விட்டுருவேன். அதனால் பூச்சி தாக்குதல்லாம் அந்தளவுக்கு எதுவுமே வந்ததே கிடையாது. வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக செடிங்களோட மண்ணை லைட்டாக கிளறி விடுங்க, வேரை டிஸ்டர்ப் பண்ணாமல். நீங்கள் மண்ணை கிளறி விடும்போது தான் செடி ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும்.
நம்ம கொடுக்குற உரங்களில் நைட்ரஜன் சத்து இருந்தாலும் டேரெக்டாக செடிங்களுக்கு வேருக்கு கிடைக்கணும் இல்லையா? அதுக்கு நீங்கள் தனியாக உரம் கொடுக்காம லைட்டாக மண்ணை எப்பயுமே வாரத்துக்கு ஒரு வாட்டி கிளறி விடுங்க. மண் இறுகாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் வேர் நல்லா நல்லா போக ஆரம்பித்தா தான் செடியோடைய வளர்ச்சியும் மேலே நல்லா சூப்பராக இருக்கும். இதில் நான் இப்போ ரீசெண்டாக கொடுத்த உரம் பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப ஷார்ட்டாக கடலை புண்ணாக்கு கொடுத்துருந்தேன். அந்த வீடியோவும் ஷேர் பண்ணியிருந்தேன். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா க்ரீன் டீ தூள் பேக் இருக்கு இல்லையா, அதை வந்து கொடுத்துருந்தேன். அதோடைய வளர்ச்சி நல்லாவே இருக்குது. தழைகள் வந்து எவ்வளோ செழிப்பாக வந்திருக்கு பாருங்கள். புது துளிர்களும் நல்லா வந்திருக்கு. அதில் நிறைய பட்ஸோடவே வந்திருக்கு. இது வரைக்கும் ட்ரை பண்ணாதவங்க அந்த டீ தூள் பேக்கை வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் மண்ணில் அப்படியே போட்டு விட்டாலும் சரி, இல்லையா அதை நல்லா பிரித்து கொஞ்சமாக காய வச்சுட்டு போடுங்க. ஈரப்பதம் இல்லாமல் போட்டால் ஃபங்கஸ் ப்ராப்ளம் வராது. வரத்துக்கு முன்னாடியே நம்ம சொல்யூஷன் கொடுத்துட்டோம்னா செடியை காப்பாற்றிடலாம். மற்றபடி போட்டுட்டு ஃபங்கஸ்லாம் போக ஆரம்பித்ததுக்கப்புறம் செடிங்களுக்கு ரொம்ப வாட்டமாயிடும், காப்பாற்றி கொண்டு வரது கஷ்டம். ரோஸ் செடிங்களில் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. இது ரோஸுன்னு கண்டுபிடிக்க மாட்டாங்க, ரொம்ப ஈஸியாக வளர்த்துடலாம். மற்ற ரோஸ் செடியோட கம்பேர் பண்ணும்பொழுது உங்களுக்கு நிறைய இடம் தேவையில்லை, ஷார்ட்டான இடம் இருந்தால் கூட போதும். வெயில் கண்டிப்பாக முக்கியம். ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் இருக்கிற மாதிரி வெயிலில் வச்சாதான் உங்களுக்கு பூக்கள் வந்து நல்ல கரெக்டான கலரில் வரும். இல்லைன்னா கலரும் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே மாதிரி பூக்களுடைய சைஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாயிடும். இது வந்து பார்க்குறதுக்கு குட்டியாக தான் அழகாக இருக்குது. அதனால் இது ரோஸுன்னே கண்டுபிடிக்காத முடியாத அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் கார்டன் அழகரிக்கும். கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நர்சரியில் ரொம்ப ஈஸியாகவே கிடைக்குது. இப்போ நான் வாங்குகிற நர்சரிலையும் சொல்லி வச்சுட்டு வந்திருக்கேன். வந்துச்சுன்னா நர்சரி வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Have a good day. Bye bye. Thank you.